natrinai padal. நெய்தல் துயில் நகர் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை காப்பு மிகுதிக்கண் ஆற்றாளாகிய தலைவிக்குத் தோழி சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. பேர் ஊர் துஞ்சும் யாருமில்லை. திருந்து வாய்ச் சுரவம் நீர் கான்று. பொய்யெனப் பெருந் தெரு உதிர்தரு பெயலூறு தன் வழி. போர் அமை கதவப் புரை தொறும் தூவு. கூர் எயிற்று இனம் நடுங்கும் நல் நகர்ப். பயில்படை நிவந்த பல்பூஞ் சேக்கை. அயலும் மான் சிறையதுவே அதன் தலை. காப்புடை வாயில் போற்று என்னும். யாமம் கொள்பவர் நெடு நா உண் மணி. ஒன்று எரி பாணியின் இரட்டும். இன்று கொல் அளியேன் பொன்றும் நாளை. பெரிய இவ்வூரின்கணுள்ளார் யாருந் துயிலா நிற்பர் விழித்தியங்குபவர் ஒருவரும் இல்லை. இக்காலத்து நாம் அவரை யடையப் பெறாதபடி திருந்திய வாயையுடைய சுறாமீன் நீரைக் கக்குதலால் அந் நீர் விரைவிலே பெரிய தெருவின் கண் உதிர்கின்ற மழையாக அம் மழையோடு பொருந்திய தண்ணிய காற்று தம்மின் ஒன்றோடொன்று பொருந்துதமைந்த வாயிற்கதவிலுள்ள துளைகள் தோறும் அந் நீரைக் கொணர்ந்து தூவா நிற்ப. அத்தூவலாலே கூரிய பற்களையுடைய நாய்கள் நடுங்குகின்ற இவ்விராப்பொழுதில் நல்ல மாளிகையின் கண்ணே துயிலுமாறு உயர்ந்த பலவாய மலர்களாலமைந்த படுக்கையின் பக்கத்திலும் மாட்சிமைப்பட்ட சிறைப்படுத்திய காவலையுடைத்தாயிரா நின்றது. அதன் மேலும் காவலையுடைய தலைக்கடை புழைக்கடை வாயில்களைப் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் ஓ என்று கூறா நின்ற. யாமந்தோறும் காவல் செய்தலை மேற்கொள்ளும் காவலரின் நெடிய நா அமைந்த ஒள்ளிய மணி ஒன்றுகின்ற தாளத்தில் மோதி எழுப்பும் ஒலி போல ஒலியா நிற்கும். ஆதலின் யாவராலும் இரங்கத்தகுந்த யான் இறந்தொழியும் நாள் இன்று தானோ? natrinai padal தலைவனைப் பிரிந்த தலைவியின் ஏக்கத்தை பிரதிபலிக்கிறது. ஊரே தூங்குகிறது. சுறாமீன் நீர் கக்கும் குளிர்ச்சியான இரவு காற்று கதவு இடுக்குகளில் தூவுகிறது. கூரிய பற்களுடைய நாய்கள் நடுங்குகின்றன. நகர மாளிகையில் மலர் படுக்கைகள் இருந்தும் காவலாளிகளின் மணி ஓசை அவளை வாட்டுகிறது. இன்று தான் நான் இறப்பேனோ என்று விரக்தியுடன் தலைவி புலம்புகிறாள். காதலனின் பிரிவால் அவள் அனுபவிக்கும் துயரத்தை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.